Hi guys, mushroom biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, சோம்பு, கசகசா, பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அது வந்து ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஆஃப் அன் ஹவர் மட்டும் ஊறினா போதும், ரொம்ப ஊறினா கொல கொலன்னு போயிடும் பிரியாணி. அதுக்கப்புறம் மஷ்ரூம் வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் குக்கர் வச்சு ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுமே பிரியாணிக்கு தேவையான பிரியாணி இலை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு ஃப்ரை விட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்கினதுமே வந்து நான் அதுக்கு வந்து பொ ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் வந்து மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதனால ரெண்டு வெங்காயம் எடுத்து அது பொன்னிறமாக வதங்கினதும் தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வதங்கினதும் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்க உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வத வதங்கிரும். அதுக்கப்புறம் உப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நான் பிரியாணி மசாலா சேர்த்திருக்கேன். அரைச்ச மசாலாவும் சேர்த்தி நல்லா பச்சை வாசம் போக கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஃபுட் கலர் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கேன், ஃபுட் கலர் போட்டிருக்கேன். அதுவும் போட்டு நல்லா கொதி வந்ததுமே வந்து கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் பச்சையாக போட்டு நல்லா வ வதக்குனோம்னா வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்கப்புறம் தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தி அதையும் நல்லா கொதிக்க விட்டுட்டு கட் பண்ணி வச்ச காளானை போட்டு சேர்த்து நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வடித்து வச்சுருக்கேன். தண்ணி தண்ணி ஃபுல்லாக ட்ரையாக வடித்து வச்சுட்டு சேர்த்திக்கணும். சேர்த்தி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மூணு டம்ளர் அரிசிக்கு நான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு சரி பார்த்துட்டு ஒரு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு விசில் விட்டோம் விட்டால் போதும். நான் சீரக சம்பா அரிசி தான் ஊ யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு விசில் விட்டால் போதும். விசில் ப்ரெஷர் குக்கர் ப்ரெஷர் அடங்கினதுமே வந்து எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு பிரியாணி ரெடி. ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம பிரியாணி சர்வ் பண்ணலாம். Biryani is ready.